ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினோராம் தேதி. இடம் அமெரிக்காவின் சிகாகோ மாநிலம். உலக ஆன்மீக மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பல்வேறு நாடுகளிலிருந்து பல சமயங்களைச் சேர்ந்த பேச்சாளர்கள் கூடியிருந்தனர். மிடுக்காக உடையணிந்த மேற்கத்திய மத போதகர்கள் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மன் என்று தொடங்கி தங்கள் சொற்பொழிவை ஆற்றினர். இந்தியாவை பிரதிநிதித்து ஒருவர் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருந்தார். அவரது முறை வந்ததும் பேசுவதற்கு மேடை ஏறினார். தனக்கு முன் பேசியவர்களைப் போல் மிடுக்கான கோட் சூட் உடையில் அல்லாமல் காவி உடையும் தலைப்பாகையும் அணிந்திருந்த அவரை பார்த்தவுடன் அரங்கத்தில் லேசான சலசலப்பும் சிரிப்பும் பரவியது. சிலர் கேலியுடன் பார்த்தனர். வேறு சிலர் இவர் என்ன பேசப் போகிறார் என்று கொட்டாவி விட்டனர். இன்னும் சிலர் பக்கத்தில் இருந்தவர்களிடம் பேசத் தொடங்கினர். அந்த அலட்சியத்தை எல்லாம் பொருட்படுத்தாமல் அமைதியாக சிறிது நேரம் அனைவரையும் பார்த்த பிறகு, சகோதர சகோதரிகளே என்று தனது சொற்பொழிவை தொடங்கினார் அவர். கூட்டத்தினரை அவ்வாறு அழைத்த விதத்திலேயே அரங்கத்தின் கவனம் அவர் மீது திரும்பியது. சிறிது மௌனம் காத்த பிறகு தனது பேச்சை தொடர்ந்தார். அவர் பேசி முடித்த போது அரங்கம் வியப்போடு கைதட்டி அவருக்கு மரியாதை செய்தது. அவரது ஆடையிலிருந்த வித்தியாசத்தை மறந்து அவரது பேச்சிலிருந்த உயர்ந்த கருத்துக்களை நினைத்து மகிழ்ந்தது. இந்தியா, இந்து மதம் ஆகியவை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் கருத்துக்களை அந்த அந்நிய மேடையில் அழகாக முழங்கி மேற்கத்திய உலகின் மரியாதையை பெற்ற அந்த வரலாற்று நாயகர்தான் சுவாமி விவேகானந்தர். செல்வச் செழிப்பில் பிறந்தும் துறவரம் பூண்டு நவீன இந்தியாவுக்கு நல்வழி காட்டிய அந்த அரிய மாந்தரின் கதையை தெரிந்து கொள்வோம். ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி கல்கத்தாவில் புகழ்பெற்ற டாட்டா குடும்பத்தில் உதித்தார் நரேந்திரநாதர். அதுதான் விவேகானந்தரின் இயற்பெயர். தந்தை விஸ்வநாதர், தாயார் புவனேஸ்வரி தேவி. செல்வந்தர்களாகவும் அதே நேரத்தில் மக்களின் மரியாதை பெற்றவர்களாகவும் அவர்கள் இருந்தனர். ஆங்கிலம் மற்றும் பெர்ஷிய மொழிகளில் புலமை பெற்றிருந்த தந்தை கல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றினார். மிகவும் கருணை உள்ளம் படைத்தவர் அவர். தாய் புவனேஸ்வரி தேவி ராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் புலமை பெற்றிருந்தார். தினசரி நரேந்திரநாதருக்கு அவர் ராமாயண மகாபாரத கதைகளை சொல்வார். ராமர் கதாபாத்திரத்தின் மேல் மரியாதை தோன்றி ராமரை வணங்கத் தொடங்கினார் நரேந்திரநாதர். போக போக தியானத்தில் மூழ்கத் தொடங்கினார். சில நேரங்களில் உறவினர்கள் அவரது உடலை குலுக்கி அவரை சுய நினைவுக்கு கொண்டு வர வேண்டியிருந்தது. சிறு வயதிலிருந்தே எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறியும் குணம் அவருக்கு இருந்தது. பின்னாளில் அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் சீடராகச் சேர்ந்தார். மற்ற சீடர்களிலிருந்து வேறுபட்டு விவேகம் மிக்கவராக திகழ்ந்ததால் நரேந்திரநாதருக்கு விவேகானந்தர் என்ற பெயரைச் சூட்டினார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அன்றிலிருந்து அந்த பெயரிலேயே அவர் அழைக்கப்பட்டார்.
யோகாசனத்தை முழுமையாக கற்று வேதாந்தங்களை கற்பிக்கத் தொடங்கினார் விவேகானந்தர். காசி, லக்னோ, ஆக்ரா, பிருந்தாவனம், ரிஷிகேஷ் என இந்தியாவின் எல்லா பகுதிகளுக்கும் யாத்திரை மேற்கொண்டார். சுமார் பதினான்கு ஆண்டுகள் பசி கொடுமையை உணர்ந்து அடுத்த வேளை என்ன சாப்பிடுவது, எங்கு உறங்குவது என்று தெரியாமல் கடுமையான துறவு வாழ்க்கை மேற்கொண்டார். அவர் ராமேஸ்வரத்திற்கு யாத்திரை மேற்கொண்ட போது ராமநாதபுரத்தின் மன்னராக இருந்த பாஸ்கர சேதுபதியை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. சொற்பொழிவாற்றுவதில் வல்லவரான அவருக்கு சிகாகோவில் நடைபெறவிருந்த உலக ஆன்மீக மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு வந்திருந்தது. விவேகானந்தரின் விவேகத்தை உணர்ந்த மன்னர் அந்த மாநாட்டில் பேச தம்மை விட விவேகானந்தரே சிறந்தவர் என முடிவு செய்தார். அவரது வேண்டுகோளை ஏற்று சிகாகோ சென்ற போதுதான் அந்த புகழ்பெற்ற சொற்பொழிவை ஆற்றினார் விவேகானந்தர். செப்டம்பர் பதினோராம் தேதிக்கு பிறகு மேலும் மூன்று நாட்கள் அவரது சொற்பொழிவுகளில் மயங்கினர் மேற்கத்தியர்கள். அளவுக்கு மீறிய மதப்பற்று, மூடத்தனமான பக்தி இவற்றிலிருந்து தோன்றிய மத வெறியால் உலகம் வன்முறையிலும் இரத்த களரியிலும் மிதக்கிறது. அதனால் நாகரிகம் அழிந்து எத்தனையோ சமுதாயங்கள் நம்பிக்கை இழந்துவிட்டன என்று முழங்கினார் விவேகானந்தர். அவரது ஒவ்வொரு பேச்சையும் கேட்டு அதிசயித்த ஒரு பெண் விவேகானந்தர் சென்ற இடமெல்லாம் பின்தொடர்ந்தார். அவரை தனிமையில் சந்திக்க வேண்டும் என்று எவ்வளவோ முயன்றார். Iowa, Saint Louis, Minneapolis, Detroit, Boston, Cambridge, Washington, New York ஆகிய இடங்களில் அவருக்கு பேச அழைப்பு வந்தது. அவரும் சென்று பேசினார். அந்த இடங்களிலெல்லாம் அந்த பெண் பின்தொடர்ந்தார். கடைசியாக அவரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது.
அமெரிக்க இளையர்கள் பலர் என் அழகில் மயங்கி என்னை சுற்றுகிறார்கள். ஆனால் நான் உங்கள் அறிவில் மயங்கி உங்களை சுற்றி வருகிறேன். என்னுடைய அழகும் உங்களுடைய அறிவும் சேர்ந்தால் நன்றாக இருக்குமே. நாம் திருமணம் செய்து கொண்டால் என் அழகோடும் உங்கள் அறிவோடும் குழந்தை பிறக்கும்
என்றார் அந்த இருபது வயது பெண். அப்போதுதான் முப்பது வயதை தொட்டிருந்த விவேகானந்தர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா?
தாயே, எனக்கு வயது முப்பது, உங்களுக்கு இருபது இருக்கும். நாம் திருமணம் செய்து நமக்கு பிறக்கும் குழந்தை அறிவுமிக்கதாக இருக்கும் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை. அதற்கு பதிலாக நீங்கள் என்னையே மகனாக ஏற்றுக்கொள்ளலாமே.
அந்த பதிலை கேட்டு ஸ்தம்பித்து போனார் அந்த பெண். அப்படி காண்கின்ற பெண்களை எல்லாம் தாயாக கருதியவர் விவேகானந்தர். சிகாகோ சொற்பொழிவுகளை முடித்துக் கொண்டு உலகின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்றுவிட்டு ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு ராமேஸ்வரம் திரும்பினார் விவேகானந்தர். உலகம் முழுவதும் இந்தியாவின் சிறப்பையும் இந்து மதத்தின் கூறுகளையும் முழங்கி வந்த விவேகானந்தர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டாம் ஆண்டு ஜூலை நான்காம் தேதி தமது முப்பத்து ஒன்பதாவது வயதில் காலமானார்.
கன்னியாகுமரியில் விவேகானந்தர் தியானம் செய்த இடம் விவேகானந்தர் பாறை என்று அழைக்கப்படுகிறது. கிழக்கத்திய மேற்கத்திய கலாச்சாரங்களை பற்றிய ஆழமான அறிவு, ஆன்மீக ஞானம், பேச்சாற்றல் இவைதான் விவேகானந்தரின் அடையாளங்கள். இந்தியாவில் மட்டுமல்ல, மேற்கிலும் நிலவிய வறுமையை கண்டு மனம் பதைத்தவர் அவர். இந்தியாவின் சிறப்பு, மூடத்தனத்தின் ஒழிப்பு, பகுத்தறிவின் முக்கியத்துவம், கல்வியின் அவசியம், ஏழ்மையின் கொடுமை என பல்வேறு பொருள் பற்றி எண்ணிலடங்கா சொற்பொழிவுகளை அவர் நிகழ்த்தியிருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி ஏழாம் ஆண்டில் ராமகிருஷ்ண மிஷன் என்ற அமைப்பையும் அவர் உருவாக்கினார்.
எந்த விதமான பிரச்சனைகளையும் சந்திக்கும் வலிமை உங்களுக்கு உண்டா? உங்கள் அன்புக்குரியவர்கள் எதிர்த்தாலும் உங்கள் இலக்குகளை அடையும் விடாமுயற்சி உண்டா? தன்னம்பிக்கை இருந்தால்தான் நீங்கள் சுதந்திரமாக இருக்க முடியும். உடலை திடமாக வைத்திருக்க வேண்டும். அதோடு கற்பதன் மூலமும் தியானத்தின் மூலமும் நீங்கள் வெற்றியடையலாம்
என்கிறார் விவேகானந்தர். முப்பத்து ஒன்பது ஆண்டுகளே வாழ்ந்தாலும் அவர் ஓர் உதாரண வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு போயிருக்கிறார். அவர் கூறியது போல் மன வலிமை, உடல் வலிமை, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, தொடர்கல்வி ஆகியவற்றை நாம் கடைபிடித்தால் நமக்கு நிச்சயம் அந்த வானம் வசப்படும்.
வானம் வசப்படுமே.
தொண்ணூற்றாறு புள்ளி எட்டு கேட்டாலே பரவசம் பரவசம்.